நாம வணங்குற குலசாமிய வீட்டுக்கு அழைச்சி வரணுமா? சாமி கும்பிட போறோம், தெய்வத்திட்ட தான் படுற கஷ்டங்களை அவர் கால் அடியில வைக்க போறோம். அப்படி வணங்குற சாமி நம்ம கூடயே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அந்த ஆசை சாத்தியமா? சாத்தியம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமியை கும்பிட போறது எல்லாரும் எல்லா நாளும் போய் கும்பிட்டுற முடியாது. ஆனா அனுதினமும் குலசாமியை பத்தின சிந்தனை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். எந்த செயல் செஞ்சாலும் நாம வணங்குற குலசாமிய நினைச்சிட்டு தான் அந்த செயலை செய்வோம். சரி, நமக்கு ஒரு சில கவலைகள் வரும்போது, நமக்கு ஒரு சில இடையூறுகள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் வரும்போது நம்ம சாமியை போய், எப்பா ரொம்ப வீட்டுல கஷ்டமா இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு, ரொம்ப பண விரயமாகுது, உடல் நலம் சரியில்லை, போயா கோவிலுக்கு போய் நம்ம சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வா அப்படின்னு எல்லாரும் வீட்டுல இருந்து ஒரு ஆளாவது குலசாமி எல்லையை நோக்கி அனுப்பிச்சு வைப்பாங்க. அவங்களும் போவாங்க, சாமியை கும்பிடுவாங்க. ஏதோ ஒரு தேங்காய், வாழைப்பழம், ஒரு மாலை, ஒரு சூடம், பத்தி சூடம், தன்னுடைய சத்துக்கு ஏற்ப தன்னுடைய வசதிக்கு ஏற்ப சாமியை கும்பிடுவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. சரி, அப்படி போற சாமிய நம்ம கூடவே வீட்டுக்கு அழைச்சு வரணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும்? எங்க சாதாரணமா போய் கும்பிடுறவங்க மக்கள் கூடலாம் சாமி வராதான்னு கேட்கலாம். எல்லாருக்கும் சாமி சமமானது. எல்லாரையும் எல்லாம் அழைக்கலனாலே நம்ம வீட்டுக்கு வந்து காத்து நிக்கிறதா நாம வணங்குற குலசாமி. ஆனா ஒரு சில விஷயங்கள் நாம தெய்வத்துக்கு நெருக்கமாக செய்யும் போது அந்த தெய்வம் நம் உடனே நம்முடைய நிழல் போல் நம்ம கூடவே வரும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல என்ன தெரியுமா, நான் சொல்ற எல்லாத்தையும் அறிவு நண்பர்கள் நல்லா கவனமா நீங்க இதை கேளுங்க. முதல்ல என்ன பண்ணணும் தெரியுமா? ஐயா, அந்த சாமி கோவிலுக்கு போயிட்டு, ஐயா எனக்கு 1000 கஷ்டம் இருக்கு, எனக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, ஆனா நான் அதுக்காக வரல, இந்த எல்லையில நீ எப்படி இருக்கப்பா, உன்னைய பார்த்துட்டு போலான்னு வர்றேன் அப்படின்னு கோரிக்கையை வச்சு நாம வணங்கணும் அப்படின்னா அந்த சாமி கண் திறந்து அந்த கணமே வாக்கும். எல்லாரும் இருக்காங்கப்பா, நானும் இருக்கேன், என் உடம்பு இருக்கு, நான் வேலை பார்க்கிறேன், உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், அதெல்லாம் சரி. ஆனா இருந்தாலும் யாருமே இல்லாம நீ இந்த எல்லையில இருக்கில்ல, உன்னைய பார்க்க வந்தேன், நீ எப்படி இருக்க, உன் முகத்தை பார்க்க வந்தனப்பா, இந்த எல்லைய இந்த மண்ணை மிதிக்க வந்தேன் அப்படின்னு வணங்குற மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்க விட சாமி கூட வரும். அந்த கணமே அந்த சாமி அவங்கள பார்த்து சக்கரை சிரிப்பு சிரிக்கும். சத்தியமான உண்மை. சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐயா என்னையா என்ன ஓ மக்க உன்னை எடுத்து கும்பிட உனக்கு வந்து ஒரு பூசைய கொடுக்க யோசிக்கிறாங்க. எவ்வளவோ முயற்சிகள் எல்லா பக்கமும் நடந்தாலும் எல்லா சனங்களும் ஒண்ணு கூடி வர மாட்டுதையா. கலங்காத, நான் இருக்கேன், என்னால முடிஞ்சதை உனக்கு செய்யறேன் ஐயா. இதே மாதிரி எல்லா சனமும் வரும், யாரு மேலையும் நீ ஒரு கோபக்குரிய நீ காட்டிராத. எல்லா மக்களும் ஓம் பிள்ளைய தான் கண்டிப்பா வருவாங்க. உன் அருமை வறுமைய புரியாம, உன் சக்திய தெரியாம, நீ எல்லார்ட்டையும் எப்படி இருக்கிற உன்னுடைய பந்த வாசத்தை புரியாம சனங்க அறியாம நிக்குதப்பா, ஒதுங்கி நிக்குதப்பா. கவலைப்படாத, நான் வர்றேன், உன்னை பார்க்க காலத்துக்கு வருவேன், என்னால முடிஞ்சதை செஞ்சு வருவேன் அப்படின்னு நாம வைக்கிற வழிபாடு அந்த சாமி நம்ம குலசாமி கண் திறந்து நம்மளை பார்க்க வைக்க. சரிங்க, ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, என்னையா உன் எல்லை இவ்வளவு தூரம் வர்றேன், என் வீடு வாசல் நல்லா இருக்க மாதிரி உன் எல்லை என்னையா இப்படி கிடக்கு, இந்தா நான் சுத்தம் பண்றேன், இந்தா வீட்டு வாசலை நான் கூட்டுறேன், கோவிலை நான் தண்ணி எடுத்து நான் கழுவுறேன், இந்த மாதிரியான தேவையில்லாத பொருட்களை நான் அகற்றுறேன், தேவையில்லாத செடி சட்டையெல்லாம் நம்ம நீ வாசம் பண்ற இடத்துல ஆலயத்துல இப்படி மண்டி போய் கிடக்கையா, நான் சுத்தம் பண்றேன், உன் கோவிலுக்கு நான் என்னால முடிஞ்ச திருப்பணியை செஞ்சுட்டு போறேனப்பா, அதுக்கு தானப்பா வந்தேன் அப்படின்னு அந்த செயல், அந்த திருப்பணியை செஞ்சோம் அப்படின்னா அந்த சாமி கண் திறந்து வாக்க, கண் திறந்து வாக்க. நாம ஒரு செடியை போடுனா நம்ம கூட நின்று அந்த சாமி இன்னொரு செடியை பிடுங்கி போடும். ஒரு மணி நேரத்துல முடிகிற வேலையை அரை மணி நேரத்துல முடிச்சு கொடுக்கும். ஏன்? என் புள்ள எனக்காக வந்து சேவை செய்து, என் பிள்ளைக்கு கூட நான் நிக்கணும்டா அப்படின்னு அந்த சாமி நம்ம கூட வந்து அதனுடைய தேவைகளை நமக்காக நம்ம கூட நம்ம மூலியமா அதை சரி பண்ணும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன? போறோம், கோவிலுக்கு போறோம், என்னையா நீ இந்த எல்லையில இருக்கியா இல்லையா, என்னப்பா எல்லா மக்களும் மத்த கோவில்ல இருக்கிற மத்த ஆலயங்கள்ல இருக்க சாமியை நம்புற அளவுக்கு ஓ மேல நம்பிக்கை இல்லையா, என்ன என்ன காரணம் சொல்லணும்ல, உன் சக்தியை நீ வெளிப்படுத்தணும்ல, புரியாத சனங்களுக்கு புரிய வைக்கணுமில்லப்பா. நம்ம சாமி இருக்கு, நம்மளை மலை போல காக்கும், நம்ம சாமி மலையம்பிட்டு சாமி, ஆதியில இருந்து இப்ப வரைக்கும் நம்மளை காத்து வந்த சாமி அப்படிங்கிறத மறந்து உன்னைய விட்டுட்டு உனக்கு செய்யாம உனக்கு செய்யறதுக்கு பதிலா ஒரு மடங்கு செய்யறத 3 மடங்கு 5 மடங்கா சனங்க உன்னைய விட்டு மத்த இடங்களுக்கு ஓடி ஓடி செய்யுதே, ஏன் செய்யுது, எதுக்கு செய்யுது, ஏப்பா அவன் சக்தியை அருமை பெருமைய அவங்களுக்கு காட்டி கொடுக்க மாட்ற? உன் சக்தியை அவங்களுக்கு காட்டி குடியா. போற வெளிப்பக்கம் போற மக்கள் எல்லாரும் உன் எல்லைக்கு வருவாங்கல்ல, நீயும் கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி நாம கோரிக்கை வச்சோம் அப்படின்னா அந்த சாமி நம்மளை கண் திறந்து வாக்க நம்ம கூடவே வரும். சரிங்க, இது இல்லாம ஐயா சத்தியமான எல்லையில வந்து நிக்கிறேன், நீதியான எல்லை, நேர்மையான எல்லையில வந்து நிக்கிறேன். எப்படி எந்த பிரச்சனையும் ஒரு கணத்துல சரி பண்ணி கொடுக்கிற இந்த எல்லையில, இந்த மண்ணுல வந்து நான் நிக்கிறேன். என் மனசுல இருக்க பிரச்சனை உனக்கு தெரியாம இல்ல, நான் அதை உன் காதுல சொல்லித்தான் நீ என்னைய நிறைவேற்றணும் அப்படின்னா நான் உன் மேல இப்ப வரைக்கும் வச்சிருக்க நம்பிக்கை அது பயனில்லாம போயிடும். உன் மனசு, உன் மனசாட்சிக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யப்பா. இன்னும் நான் கஷ்டப்படணும் அப்படின்னா கஷ்டப்பட்டு போறேன். இல்ல என் பிள்ளை நேர்மையா இருக்கான், உண்மையா இருக்கான், நீதியா இருக்கான், அந்த பிள்ளைய கஷ்டத்தை கருமாயத்தை கண்ணீரை மாத்தி அமைக்கணும்னா நீயா பார்த்து ஏதாவது எங்களுக்கு கருணை காட்டுன்னு நாம வைக்கிற கோரிக்கை அந்த சாமியை கண்திறந்து பார்க்க வைக்க. சரி, இது இல்லாம எப்படி அந்த எல்லையில என் மேல சாமி வருது, என்னையா சாமியாடி நீ என் மேல நிக்கிற, நான் சாமியாடி இந்த எல்லையில இதே எல்லையில தானே நான் ஆடுனேன், ஓ முன்னாடி ஓன் கண்ணை கட்டி நான் பொய்யா ஆட முடியுமா? பொய்யா ஆடுனாலும் இந்த தேகம் நிலைக்குமா? சரி ஆடுனேன், என்னையா சந்தோஷத்தை எனக்கு அள்ளி கொடுத்துட்ட, என்ன மகிழ்ச்சி எனக்கு அள்ளி கொடுத்துட்ட, நீ என் உடம்புல நிக்கிற, நான் உன்னைய சுமக்கிறேங்கிற ஒரு பெருமைய என்னையா நீ காட்டி கொடுத்துட்ட, ஏயா எதுக்குயா கலிகாலங்கிறது இதானா? உன்னைய சுமந்த நானு எனக்கு இல்லாட்டினாலும் எனக்குள்ள இருக்கிற உனக்கு ஒரு மதிப்பு ஒரு மரியாதை கொடுக்கணுமே ஐயா. எல்லா சனங்களும் எப்படி சேற்றாலையும் சொற்களை கற்களாலையும் கண்ணீராலையும் தீய வினைகளாலும் இந்த தேகத்தை புண்படுத்துதே, அதுக்குள்ள இருக்க நீயும் புண்படத்தானே செய்வ, அதை நீ சரி பண்ணி கொடுக்கணும்னு நாம வைக்கிற கோரிக்கைய அந்த சாமி உடனே சரி பண்ணும், கண் திறந்து நம்மளை பார்க்க. நீ ஏன்டா கலங்குற, நீ போடா நான் வர்றேன்டா, உனக்கு உன்னை சுற்றி இருக்கும் முடிச்சுகளை அவிழ்த்து உனக்கு அழகான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கேன் அப்படின்னு சாமி கூடயே வரும். சரிங்க, இது இல்லாம வேற எப்படி நம்ம போய் சாமியை வணங்குனா நல்லா பொன்னால பொருளால வைரங்களால வைதூரியங்களால நல்லா அந்த தெய்வத்துக்கு தேவையானதை அள்ளி இறைச்சு நான் கும்பிட்டு வந்தா அந்த சாமி என் கூட வந்துருமா? வராது. உண்மையான உள்ளம் சத்தியமான மக்க கொடுக்கிற ஒரு சூடத்துல அந்த சாமி நம்ம கூட வரும். அவங்க எனக்கு இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குலசாமிங்கிறது நம்ம உயிருக்கு சமானம். இந்த உயிரை காக்கும் தெய்வம் தான் இந்த உயிரை இந்த உலகுக்கு நமக்கு அர்ப்பணிப்பு அறிமுகப்படுத்திய அந்த தெய்வம் தான் நாம வணங்குற குலசாமி. நான் இவ்வளவு அழகா நின்று இந்த எல்லையில அந்த சாமியை வணங்குறேன் அப்படின்னா என் சாமியோட பார்வை இல்லாம இந்த வாரிசு விருத்தி நான் பிறந்திருக்க மாட்டேன், இந்த சாமியை நான் வணங்க வந்திருக்க மாட்டேன். நான் பிறந்ததற்கு காரணமே என்னுடைய குலதெய்வம். அத்தகைய குலதெய்வத்துக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எது நல்லது, எது கெட்டது, எது கிடைக்கணும், எது கிடைக்க கூடாது, எதை எப்படி சரி பண்ணணும்னு எல்லாத்தையும் அனைத்தையும் வளர்ந்ததுதான் நம்மளை காக்கிற குலசாமி. நம்மளுடைய அனைத்தையும், நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை, நேரங்களை, எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த ஜாதகம்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அதை அழகா புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு வச்சிருக்கிறது தான் நாம வணங்குற குலசாமி. நாம எப்படி இருக்கணும்? உண்மையா, நீதியா, நேர்மையா, மனசுல எந்த ஒரு கள்ளம் கவனம் இல்லாம, யாருக்கும் எந்த ஒரு தீய எண்ணங்கள் தீய செயல்கள் புரியாம நம்ம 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 குடும்பத்தை உழைப்பால முன்னேறி நிக்கிறோம். அதுக்கு இந்த சாமி காலத்துக்கும் துணை நிக்குதுங்கிற நம்பிக்கை தான் நம்ம சாமி நம்ம கூடயே வர்றதுக்கு உண்டான அழகான செயல்பாடுகள். அதனால இன்னைக்கு குலசாமி கோயிலுக்கு போறீங்களா, அடுத்த முறை போகும்போது இந்த பதிவு ஒரு தடவை கேளுங்க. போய் உங்களை பத்தி கவலைப்படாம அங்க இருக்கிற சாமியை பத்தி கவலைப்படுங்க, அந்த எல்லையை பத்தி கவலைப்படுங்க, அந்த மக்கள் சேராம நிக்கிற மக்களை பத்தி கவலைப்படுங்க, அதுல இருக்க பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்படி உண்டாக்கணும்னு கவலைப்படுங்க, எல்லையை எப்படி விருத்தி செய்யணும்னு கவலைப்படுங்க, எல்லைக்கு வர சனங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்னு கவலைப்படுங்க, எல்லையில வர்ற சாமியாடிகளுக்கு எப்படி மதிப்பு மரியாதை கொடுக்கணும்னு கவலைப்படுங்க, தெய்வத்துக்கு பார்த்து பார்த்து எப்படி செய்யணும் அப்படின்னு அதை யோசிச்சு அந்த தெய்வத்துக்கு அந்த எல்லையில நீங்க வணங்கி வந்தீங்க அப்படின்னா, நீங்கள் எப்படி உங்களுடைய குலதெய்வத்தின் அனைத்து கவலைகளை பிரச்சனைகளை எல்லாத்தையும் பத்தி சிந்திச்சீங்களோ அதை விட 3 மடங்கு 5 மடங்கு நமக்கு இருக்கிற பிரச்சனையை அந்த சாமி நம்ம கூடயே வந்து சரி பண்ணி கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை குலதெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.